பருத்தி வீரன்ல ஒரு குழந்தை கேரக்டர்ஸ் வரும்ல, அது என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஏனே தெரியல, ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இல்ல. ஆனா அந்த குழந்தைங்க வந்துட்டு என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. பசங்க படத்துல வந்த குழந்தைங்களை என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஆனா ஏன்னு தெரியல, இது கொங்கு பெல்ட் சைட்ல நடக்கிற
யூடியூப்ல வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸ்ல வந்து ரொம்ப ஹைலைட்டடா நம்மளுக்கு தெரிஞ்சிடுறாங்க அவங்க. ஆனா ஹோல் ஃபிலிம்ல வந்து அவங்களோட கேரக்டர் அந்த அளவுக்கு நம்மள பூம் பண்ணலையோ, அந்த கதை அந்த அளவுக்கு அவங்கள டிமாண்ட் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி.
பெரிய தவறு. இந்த தவறை திரும்பி திரும்பி பண்றதுனால தான் ஒரு படம் சேர வேண்டிய இடத்துல கூட சேராம போயிருதோ அப்படின்ற.
ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, இந்த வட சென்னையில வந்து வெற்றிமாறன் கதை சொல்லுவார்ல, வெற்றிமாறன் தான் அந்த படத்தோட ரைட்டர். ஆனா வெற்றிமாறன் கேரக்டரா படத்துல இருக்க மாட்டார். இதே மாதிரி சம்மந்தமே இல்லாம ஒரு இடத்துல வந்து ஒரு வில்லுப்பாட்டு நடக்கும்.
ஒரு ஸ்டடி தான். வந்து எப்படி பிஜேபி உள்ள வளர்றான், ஒரு சாதி பிரச்சனையை தூண்டி விட்டு தான் உள்ள டெவலப் ஆகி டெவலப்.
ஃபீமேல் ரிலேட்டட் படங்கன்னா ஒரு ஃபீமேலுக்கு பிரச்சனை இருக்குன்னா மேல் தான் வந்து சேவியரா வந்து காப்பாத்துவாரு. அப்படி இல்லாம
படத்துல நம்ம பார்க்குறப்ப திரும்பி இதுதான் திரும்பி பாதிக்கு. இனிமேல் காலங்களில் நம்மளுக்கு படம் பார்க்குறப்ப பாதிக்கிற விஷயம் இதுவாக தான் இருக்கும், இதுவாக தான் இருக்கும்.
இல்ல இருக்குது இவங்க சொல்ற இம்பாக்ட்.
ஏன்னா நம்ம எல்லாருமே இங்கேயே பார்த்து பார்த்துட்டு யூடியூப்லேயே பார்த்துட்டு நம்ம திடீர்னு அங்கே போகிறப்ப நம்மளால அவனை கனெக்ட் பண்ண முடியாது.
கோபி சொல்றாரு.
அவன் பண்ண யூடியூப் வீடியோ தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இது மிகப்பெரிய இயக்குநர்கள் பண்ணுற மிகப்பெரிய தவறு. இந்த தவறை திரும்பி திரும்பி பண்ணுறதுனால தான் ஒரு படம் சேர வேண்டிய இடத்துல கூட சேராமல் போயிருதோ அப்படின்ற மாதிரி. இப்போ மேபி லவ்வரில் கூட எடுத்துட்டா கூட அந்த அருணாச்சலத்தை பார்த்துட்டு இவன் எல்லாம் அதை தான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, படம் போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப இனிமேல் காலகட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய டிராபாக இருக்கும்.
பெண்களுக்கு முக்கியமா அந்த உண்மையிலேயே கவர்மெண்ட்டை பாராட்டியே ஆகணும். அதுதான் எங்களுக்கு, அது என்ன சொல்றது, அந்த திட்டம் யாரு கொண்டு வந்தான்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப சைக்கிள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு இதை கொடுத்ததே எனக்கு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுத்த அந்த சைக்கிள் தான். அது ஒரு ரொம்ப ஒரு கோணல் மாணலா இருக்கிற சைக்கிளா இருந்தாலுமே சைக்கிள்னு ஒண்ணு நாங்க தொட்டு பார்த்தது அந்த சைக்கிள் தான். இன்ன வரைக்குமே எங்க டியூஷன் பசங்க வந்துட்டு சைக்கிள்னா ஆசையா தான் இருக்காங்க. மேபி அந்த படம் பாக்குறப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஆனா இன்னமுமே ஏதாவது அக்கா எனக்கு ஒரு சைக்கிள் மட்டும் வாங்கி கொடுங்கக்கா, அவன்கிட்ட இருக்கு என்கிட்ட இல்ல அப்படின்ற ஆசை வந்துட்டு அவங்களுக்கு போல. அவங்களோட மிகப்பெரிய கனவு வந்துட்டு பைக்கு. இப்போ இருக்க பசங்க உங்களுக்குமே இருந்திருக்கும் இந்த பொல்லாதவன் படம் பாக்குறப்பெல்லாம். அவங்களுக்கு வந்துட்டு இந்த வயசுலயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு அந்த வயசுல, உங்களுக்கு இன்னொன்னு பெரிய வயசுன்னு நினைச்சிடாதீங்க சொல்றேன், உங்க சின்ன வயசுல சைக்கிள் தான் பெரிய கனவா இருந்திருக்கும். இப்ப இருக்க பசங்களுக்கு வந்துட்டு பைக்கு. ஆனா சைக்கிள் மேல இருக்க மோகமும் அவங்களுக்கு இன்னும் விட்டு போல.
எனக்கு ஏன் அந்த படம் கனெக்ட் ஆகலைன்னா, அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி இயல்பு தன்மை இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். எப்படின்னா, இப்ப பருத்தி வீரன்ல ஒரு குழந்தை கேரக்டர்ஸ் வரும்ல, அது என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஏனே தெரியல, ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இல்ல. ஆனா அந்த குழந்தைங்க வந்துட்டு என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. பசங்க படத்துல வந்த குழந்தைங்களை என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஆனா ஏன்னு தெரியல, இது கொங்கு பெல்ட் சைட்ல நடக்கிறனாலயா இல்ல என்னன்னே எனக்கு தெரியல. அது ஒரு மாதிரி இது ஒரு படம்ன்றது எனக்கு ஸ்லாங் அந்த மாதிரி தானே நரேன் வரும்.
ஸ்லாங் அந்த ஸ்லாங் தான் வருமா? உண்மையிலே அந்த ஸ்லாங்கே சில பேருக்கு இரிட்டேட்டாக இருக்குன்னா நமக்கு
அந்த அளவுக்கு
ஒருவேளை அந்த இவங்கெல்லாம் நடிச்ச, எனக்கு நக்கலைட்ஸ் டீம் நடிச்சாலே எனக்கு அது ஃபேக்கா இருக்க மாதிரி இருக்கு.
நக்கலைட்ஸ் டீம் நடிச்சனால
சாரி, பட் அது ஒரு மாதிரி என்னால கனெக்ட் பண்ணிக்கவே முடியும்.
யாருங்க அவங்க?
நக்கலைட்ஸ்ல இவரு அந்த
அது இருக்கும், அதுல யார் நடிச்சிருந்தா எனக்கு
மிலிட்ரிக்காரர்.
மிலிட்ரிக்காரு
மிலிட்ரிக்காரரு, அவங்க அந்த அம்மா,
அந்த அம்மா
ஜென்சன் வருவாரு.
அப்புறம் அந்த டீச்சர் சார், டீச்சர் கேரக்டர் அவரும் நக்கலைட்ஸ்.
ஆமா, அவங்க அம்மா அந்த பையனோட அம்மாவா இருப்பாங்க.
ஒருத்தர் குடிகாரர் இருப்பார்ல, அவரும்.
அவரு கொங்கு தான், கமலக்கண்ணனும் கோயம்புத்தூர்.
அவரும் நக்கலைட்ஸ்.
சோ என்னால ஏனே தெரியல கனெக்ட் பண்ணிக்க முடியல அந்த ஸ்லாங்கையால என்னன்னு தெரியல. அது ஒரு மாதிரி படம், இது ஒரு யூடியூப் வீடியோ அப்படின்றது தோணிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
யூடியூப்ல வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸ்ல வந்து ரொம்ப ஹைலைட்டடா நம்மளுக்கு தெரிஞ்சிடுறாங்க அவங்க. ஆனா ஹோல் ஃபிலிம்ல வந்து அவங்களோட கேரக்டர் அந்த அளவுக்கு நம்மளை பூம் பண்ணலையோ, அந்த கதை அந்த அளவுக்கு அவங்கள டிமாண்ட் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றதுனால அந்த ஒர்க் அவுட் ஆகும்.
இருக்கும். படத்துக்குன்னு இப்ப படம்னா இப்படிதான் இருக்கும். இப்ப சீரியலை விட்டு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்பா, யூடியூப் சேனலை விட்டு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்பா அப்படின்னு இருக்கும்ல. அந்த மாதிரி அதுல கொஞ்சம் லேக் ஆயிருது.
இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஸ்கூலோட லீவ் அந்த எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு மையடிச்சுட்டு வெளியே வருவோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் படம் தொடங்குது. இந்த லீவில் வந்து நம்ம எப்படியெல்லாம் இருக்க போறோம், 30 நாள் நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்ற பிளான்ல தான் அந்த படம் ஆரம்பிக்குது. நம்ம இந்த லீவு ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, எல்லா குட்டையிலும் போய் குளிச்சிடணும், ஊர்ல இருக்கக்கூடியது. அதே போல நொங்கு வண்டி விட்டு விளையாடணும், அப்போ சைக்கிள் ஓட்டி கத்துக்கணுன்றது அவங்களுக்கு அந்த நேரத்தில் இருக்கவே இருக்காது. இது அவங்க ஒரு இந்த மாதிரி இருக்கும். இந்த சமயத்துல வந்து அவங்க அக்கா ஊருக்கு வந்திருந்திருப்பாங்க. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இவனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அப்பா கூட அனுப்பணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த டயத்துல கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துக்கலாம், இவன் ஊருக்கு போயிட்டா நம்ம இவன் பார்க்க தேவையில்லை அப்படின்ற மைண்ட் செட்ல அவனை துரத்தி விட பார்ப்பாங்க. ஆனா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பேசியிருப்பாங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும், வெளியில போனா நம்மளால எதுவுமே பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக. அந்த சமயத்துல வந்து இவன் அவங்க அக்காட்ட வந்து இல்லை நான் இப்ப வரல அப்படின்வான். அவங்க அம்மா வந்து எப்பயும் போல பையனுக்கு சப்போர்ட் இருப்பாங்கல்ல, உங்க ஊர்ல நோம்பி திருவிழா வைக்கிறப்ப அனுப்பிச்சுடுறான் அவனை, அது வரைக்கும் இவன் ஊர்லயே இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஸோ அப்புறம் வந்து இவன் குளிக்கிறதுக்கு போவானுங்க, ஒரு கிணத்துல போய் குளிப்பாங்க. அதுல இருந்து அவனுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன இம்பேக்ட், சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்ற டாபிக் எடுக்கிறப்ப ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு வந்து சைக்கிள் ஓட்டிட்டு போவான். அப்ப அதுல குளிக்கிற ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொல்லுவான், ஏன்டா அதெல்லாம் ஓட்டுனா நம்ம பெரிய பையனா இருக்கணும்டா, இப்பயே எப்படி ஓட்டி பழக முடியும் அப்படின்னா. ஏன்டா பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை அது ஓட்டி போகுது, நம்ம என்னடா ஓட்டி, நான் பொம்பளை பிள்ளை தப்பா சொல்லணும்ல, சின்ன பிள்ளை ஓட்டி போக முடியுது. ஏன்னா அந்த டேரக்டருமே அந்த மைண்ட் செட்ல தான் அதை வச்சிருப்பாரு.
இல்ல பொம்பளை பிள்ளைன்னு வராது, சின்ன பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
அதான் அதனால நான் அதை திருத்த வரேன், ஆனா அதனால திருத்த வரேன். ஏன்னா டேரக்டர் அந்த மைண்ட் செட்ல வச்சிருக்க மாட்டார், சின்ன பிள்ளைன்னு தான் சொல்லுவார். அவர் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளை ஓட்டி போகுது, நம்மளால என்ன ஓட்டி போக முடியாது அப்படின்றதுலதான் அவரு சரி கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வாடகை சைக்கிள் எடுத்துக்குவோம் அப்படின்றப்பதான் மிலிட்ரி கேரக்டர்.
வாடகை நம்மளுக்குமே அது ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்மளுமே கிராமத்துல, நீங்க சொன்னீங்களே கிராமத்துல வாடகை சைக்கிள் கிடைக்குமான்னு சொல்லி, ஆனா நான் ஓட்டியிருக்கேன். அதுல வந்து நம்ம இதே போலதான் டைமிங் ஒரு மணி நேரத்துக்கு 5 ரூபா அந்த மாதிரி. நான் ஒரு டைம் எங்க ஊர்ல அப்பெல்லாம் அந்த காத்தாடி அப்பதான் நம்ம ஊருக்குள்ள வர ஆரம்பிக்குது. அந்த இது இது ஆமா, வெண்ட் மில்லு அது நம்ம ஊருக்குள்ள. அப்போ வந்து நிறைய பெரிய பெரிய லாரியிலலாம் வந்து பெருசு பெருசா நம்ம ஊர் அவுட்டர்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அதை பார்க்கறதுக்காக வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சோம். அப்படி போய் ஒரு டைம் கீழே விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் சைக்கிளே தொடலை. இந்த படத்துல வந்து இவங்க அப்பதான் சைக்கிள்குள்ள வருவாங்க, வாடகை சைக்கிள் எடுத்து வருவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமேவும் எனக்கு பெருசா ஒரு ஈடுபாடு இல்லை. ஆனா அந்த அந்த வில்லேஜ் அந்த இமோஷன்ஸ் அதெல்லாம் இருக்கும். எனக்கு கதைக்குள்ள பெருசா ஈடுபாடு ஆகாமே போச்சு. அப்புறம் இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டு தான் செகண்ட் ஹாஃப் அடுத்த நாள் தான் பார்த்தேன். அப்படி பார்க்குறப்ப எனக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பையன் வந்து வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டுவான். அப்புறம் வந்து ஒரு நாள் ஓட்டுறப்ப நம்ம சொன்ன அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுல டைம் பார்ப்போம்னு சொல்லி. இங்க வந்து 1 மணிக்கு சங்கம் எழுதுவாங்க மில்லுல வேலை செய்யறதுக்கு. அதை வச்சு இவங்க கணக்கு பண்ணி போய் விடுவாங்க. அது அப்புறம் ஒரு நாள் எடுத்து ஓட்டுறப்ப வந்து டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். அப்ப அதை சமாளிக்கிறதுக்காக வீட்டுல போய் உண்டியில இருக்கிறதுல காசை திருடுவான். அப்புறம் 2 முட்டையை போய் சந்தையில போய் விற்பான். அப்ப லாட்ரி மேல அவனுக்கு கொஞ்சம் அதை போய் என்னன்னு பார்ப்பான். அந்த லங்கா கட்டை உருட்டி விடுவாங்கல்ல, அதை போய் என்னன்னு பார்ப்பான். பாக்குறப்ப சரி நம்ம ஃபர்ஸ்ட் 1 ரூபா வைப்பான். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சும்மா நம்மகிட்ட இருந்து ஒரு பகுதியை மட்டும் வைப்பான். அப்புறம் அது கொஞ்சம் பெருக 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 மொத்த அமௌண்ட்டே அது மேல வச்சுட்டான். நம்ம எதிர்பார்த்த மாதிரி அதை விட்டு போயிடும், அது தோத்துருவான். வெளியே வந்துட்டு அவங்க அக்கா ஊருக்கு போய் அந்த காசை வாங்கி இது அடைச்சிடலாம், சைக்கிள் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக அவங்க அக்கா ஊருக்கு போவான். போறப்ப வந்து அங்க போயிட்டு அவங்க கீழே விழுந்துருவான் இடையில. அந்த இதுல வந்து அவனுக்கும் ஒரு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அவங்க 2 பேரும் சைக்கிள் ஓட்டிருப்பான். இவன் வேகமா ஓட்டி போயான். அப்ப இவன் என்னடா சின்ன பையன் வேகமா ஓட்டி போறான் நம்மளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அதை அதுல ஒரு இது காமிச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்க அக்கா வீட்டுல போய் சாப்பிட்டு அவங்க அக்கா இருந்துட்டு இரு நைட்டு இருந்துட்டு நீ காலைல போ, டைம் ஆயிடுச்சு, மாமா வந்த பிறகு காசு வாங்கி தரேன், நீ போய் சைக்கிள் கொடுத்துக்க அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து தோல் பாவை கூத்து, நம்ம தெருக்கூத்து இருக்குல்ல, அது மூலியமா அவங்க அப்பாவோட பேக் ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. அவங்க அப்பா ஏன் சைக்கிள், இது கதை என்னன்னா அவங்க அப்பா பட்டப்பேர் நடராஜா சர்வீஸ், அவன் எங்க போனாலும் நடந்தே தான் போவான், சைக்கிளே யூஸ் பண்ண மாட்டான். அப்பாவுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது போல அப்படின்னு சொல்லி மகனுக்கும் மைண்ட் செட் வந்திருக்கும். ஊர்ல இருக்கவங்க எல்லாமே அப்படிதான் கலாய்ப்பாங்க, அவன் ஏன் சைக்கிள் ஓட்ட மாட்டான் அப்படின்றத அந்த தோல்பாவை அந்த தெருக்கூத்து மூலியமா ரிவீல் பண்ணுவாங்க. அந்த இடம் சூப்பரா இருக்கும். ஒரு பேக் ஸ்டோரியை வந்து நம்ம மைண்ட் இது ஃபார் இது பண்ணி சொல்றது, வாய்ஸ் ஓவர்ல சொல்றது, இதுக்கெல்லாம் நம்ம பழங்கால கலைகளை வந்து இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு அந்த இடத்துல. அது சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா தேடி பிடிச்சி வந்துருவான்.
வந்துட்டு இவங்கள வீட்டுக்கு கூட்டு போறப்ப, அடிச்சு கூட்டு போறப்ப அவர் சொன்ன மாதிரி அந்த கோவில்ல வச்சு சத்தியம் பண்றப்ப நிறைய சீன்ஸ் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம சைக்கிள் வந்து அது ஒரு பொருளாதாரத்தோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா அவங்க வந்து நெய்யறவங்க, துணி நெய்யறவங்க அவங்க ஊர்ல. அப்ப அப்படின்னு இருக்கிறப்ப பாவு வாங்குறதுக்கு, நூல் பாவு வாங்குறதுக்கு நம்ம ஊர்ல இப்ப நம்ம எந்த பொருளையும் நம்ம பக்கத்துல இருக்க கடையில வாங்கினா ஒரு ரேட்டா இருக்கும், கொஞ்சம் தொலைவட்டில் போய் வாங்கினோம்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால அந்த மாதிரி நீயும் தானேப்பா, இப்போ நீ உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சா வெளியூர்ல போய் பாவு வாங்கிக்கலாம், அது 20 ரூபாய்க்கு தான் தராங்க, நம்ம ஊர்ல 25 ரூபா தானே, இது மூலியமா 5 ரூபா மிச்சம் பண்ணிக்க முடியும்ல அப்படின்றது. நம்ம அந்த பொருளாதாரத்தை நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வர்றது மூலியமா அதுக்கு சைக்கிள் யூஸ் ஆகுது அப்படின்றோம். அதே போல வந்து அந்த லங்கா கட்ட சீன், அதுல அவன் அதை அவங்க அப்பா சொல்லிடுவான் உண்மையை. அப்படி சொல்றப்ப இது என்னமோ அவங்க அப்பாவுக்கு அந்த சீனை சொல்றதுக்காகவே அவங்க அப்பாவை அந்த லாட்ரியில இது பண்ற மாதிரியே கொண்டு வந்திருப்பாங்களோ, கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்றதுக்காக தோணுச்சு. அது மூலியமா அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐ ஓப்பன் பண்ணிடுவான். அது இந்த மாதிரி சில சீன்கள். அப்புறம் லாஸ்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அப்பா பையனுக்கு சைக்கிள் ஓட்டி பார்த்துருப்போம், பசங்கள்லாம் வந்து அப்பா ஓட்டி சொல்லி தருவாங்க. அதுல காளி வெங்கட்டும் அவ்வளோ வயசாகும் எந்த ஈகோவுமே இல்லாம நம்ம பையன் சொல்லி கொடுத்து நம்ம கத்துக்குவோமே அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வந்துருப்பாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடைசியா டேரக்டர் வந்து அவரோட ஜிமெயில் கொடுத்து அவங்க இந்த படம் பத்தின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க, நான் கேட்க ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி இமெயில் கொடுத்துருப்பாரு.
கதையோட ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, வட சென்னையில வந்து வெற்றிமாறன் கதை சொல்லுவார்ல, வெற்றிமாறன் தான் அந்த படத்தோட ரைட்டர். ஆனா வெற்றிமாறன் கேரக்டரா படத்துல இருக்க மாட்டார். இதே மாதிரி சம்மந்தமே இல்லாம ஒரு இடத்துல வந்து ஒரு வில்லுப்பாட்டு நடக்கும். அந்த வில்லுப்பாட்டுல இருந்து கதை ஸ்டார்ட் ஆகும். அதே வந்து கொஞ்சம் எஃபெக்டிவா இருந்துச்சு. அந்த வில்லுப்பாட்டுல இருந்து ஆரம்பிச்சு வில்லுப்பாட்டுலயே அந்த கதையை முடிப்பாங்க. கதை போற நடுவுல முக்கியமான இடத்துல எல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம வில்லுப்பாட்டு கொடுத்துருந்தாங்க.
அது ஒரு யூனிக்னஸாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் வில்லு பாட்டுலேயே தான் கதை ஆரம்பிச்சு பாட்டுக்கிட்டு எல்லாமே பயலு எல்லாரும் கொஞ்சம் அப்போ வேற மாதிரி மனநிலை மைண்டில் வேற இருப்போமா, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எல்லாருக்கும் பிடிச்சிச்சு நல்லா படம்.
தமிழ்நாடு பூரா வில்லுப்பாட்டு இருக்காதா? அங்க மட்டும் தானே இருக்கும்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி.
இந்த
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
ம்
ஒரு ஃபுல் படமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான்.
இதுதான் ஃபஸ்ட் ஹாஃபா?
ஃபுல் படமே ஃபர்ஸ்ட் ஹாஃபு. இதுக்கப்புறம் அந்த இதில் ப்ரீகூலு எனக்கு என்ன
அது வெளிப்படையாக நாடார்கள் பற்றின கதையா அந்த மாதிரியே ஃபோட்டோஸு, அய்யாவழி நாடார் அந்த சமூக பேக்ட்ராப்லேருந்து எல்லாமே இருக்கும் ரெஃபரன்ஸாக.
அதனால தான் அந்த இந்த இது வச்சுருக்காங்களோ.
ஆனால் அது எங்கேயும் இதாக இருக்காது, உறுத்தலாக இருக்காது.
வந்து ஐயாவளின்னா அது வந்து சனாதனத்துக்கு எதிரான ஒரு
சனாதனத்துக்கு எதிரான
சனாதனத்துக்கு எதிரான ஸ்ரீ வைகுண்டம்.
ஆமா, உனக்கு அதனால தான் தோல் சீலை மறுப்பு போராட்டத்துல அவ்வளோ பேர் வந்து கிறிஸ்டின்ஸ்க்கு மாறுற இடமே அதுதான். இன்னைக்கு பிஜேபிக்காரன் வந்து சொல்லுவான், அவங்க காசு கொடுத்து மாறினாங்க, வெளிநாட்டு பணம் கொடுத்து, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அங்க இருக்கிற பாதிரியார்கள்லாம் சேர்ந்து ஜாக்கெட் தச்சு கொடுத்து போடுறத ஒரு போராட்டம் வச்சிருந்திருக்காங்க. இந்த அந்த அந்த இன்னைக்கு சொல்ற ஜாதி இந்துக்கள் வந்து அந்த ஒடுக்குமுறையினாலதான் அவங்க வந்து அப்படி மாறினது. இன்னொன்னு முக்கியமான ஒரு கலவரமே உண்டு. 80கள்ல வந்து இந்து நாடாரா கிறிஸ்டின் நாடாரான்னு சண்டே நடந்திருக்கு அந்த ஏரியால.
ம்.
வெட்டுக்குத்து பெரிய கலவரம் அது, கொலைகள் வரைக்கும் போயிருக்கு.
இப்ப வரைக்கும் எங்க ஊர்ல இருக்குது.
அப்படியா?
ஆமா, இந்து நாடாரு.
விருதுநகர் தானே?
ஆமா, அருப்புக்கோட்டை கிட்ட ஒரு கிராமம். ஆனா சர்ச்சும் இருக்கும், கோயிலும் இருக்கும். அதுல யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, யாரு திருவிழா எப்படி நடக்குது, இவங்க அதுக்கு வரி கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
அவங்களுக்கு இதான இதை வந்து அப்படியே பிஜேபி கைப்பற்றி அந்த இஷ்யூலேருந்துலாம் ஆரம்பிச்சு தான் மண்டைக்காடு கலவரம் முத முத பிஜேபி இந்து முன்னணி பண்ணது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அப்படியே படிப்படியாக பண்ணது.
ம்.
இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஸ்டடி தான். நம்ம வந்து எப்படி பிஜேபி உள்ளே வளர்றான், ஒரு சாதி பிரச்சனையை தூண்டி விட்டு தான் உள்ளே டெவலப் ஆகி டெவலப் ஆகி வருவாங்க.
மண்டைக்காட்டு கலவரத்தை ஸ்டாப் பண்ணி அதை பெருசா பெரிய பிரச்சனையா ஆக்காம இருக்கிறதுல அந்த அய்யாவழி டீமுக்கு பெரிய பங்கு உண்டு. அங்க பால பிரஜாதிபதி, பால ஜனாதிபதி அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்.
பால பிரஜாதிபதி வந்து இப்போ பால ஜனாதிபதி அண்ணன் தம்பி அவங்க எல்லாருமே அங்க ஒரு 8 குடும்பம் இருக்கு.
ம்.
அவங்க தான் வந்து origin of Vaikundar, blood of Vaikundar.
ம். ம்.
வைகுண்டரோட பையன் பேர் பால் பையன். அவங்க அந்த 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 பசங்களோட பையனோட வம்சாவளிகளா இன்னைக்கு ஒரு 8 குடும்பம் இருக்கு. இவங்க தான் அந்த மண்டைக்காட்டு கலவரத்தை ஸ்டாப் பண்ணி இன்ன வரைக்கும் கேஸ் நடத்திட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பொதுவாகவே ஃபீமேல் ரிலேட்டட் படங்கள்னா ஒரு ஃபீமேலுக்கு பிரச்சனை இருக்குன்னா மேல் தான் வந்து சேவியரா வந்து காப்பாத்துவாரு. அப்படி இல்லாம இதுல வந்து அந்த பொண்ணு தான் இன்னொரு பொண்ணை காப்பாத்துவா. அந்த காணாம போன பொண்ணுக்கு வந்து இவ தான் முக்கியமான இதா இருப்பா. அதே மாதிரி கடைசியா தான் அவளுக்கு வந்து படிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்கிறத ரிவீல் பண்ணிட்டேனா? சரி விடுங்க, அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு ஒரு பொண்ணு படிக்கிறதுக்காக தான் பண்றாங்கன்றத, அதைத்தான் திருப்பி சொல்றேன்.
அவர் மேல பழிய போடுறாங்க.
கண்டிப்பா
அவர் ஆல்ரெடி ரிவீல் பண்ணிட்டாரு. அந்த படிக்கிறதுக்குன்ற
அது ஒன்றும் சஸ்பென்ஸ் கிடையாது, இன்னும் இருக்கு சஸ்பென்ஸ்.
அதை தாண்டியும் படத்துல நிறைய சின்ன சின்ன நுவான்சஸ் தான் இருக்கு. அந்த விஷயங்கிறது எனக்கு என்னமோ தெரில, அது பீரியட் ஃபிலிம் தான், அந்த டயத்துல படிக்கிறது கஷ்டம் இருக்கும் தான். இருந்தாலும் அது திருப்பி படிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு கஷ்டப்படுறா, அவளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க, இது திருப்பி திருப்பி நம்ம கேள்விப்பட்ட கதை மாதிரி இருக்கோ அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய தப்பு கிடையாது அது. ஆனா எனக்கு அது ஒரு சஸ்பென்ஸா வச்சு ரிவீல் பண்றப்ப இதைத்தான் நானும் யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம கெஸ் பண்ணிருமோ, எப்படினாலும் அவ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அவளை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவ வந்து அதுல இருந்து எஸ்கேப் ஆக நினைக்கிறா அப்படின்றத நான் கெஸ் பண்ணிட்டேன். அதனால அந்த இன்னும் கொஞ்சம் வேற ஏதாவது ட்வீக் பண்ணிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சர்ப்ரைஸ் வச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு.
ஒரு விமன் வந்துட்டு விமன் சென்ட்ரிக் படம் எடுக்கிறப்ப அதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குதான். ஆனா நம்ம கொஞ்சம் உத்து உத்து கவனிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆண்கள் வந்துட்டு பெண்களை பத்தி ஒரு கற்பனையான மேபி ப்ராப்ளம்ஸ் பத்தி எடுக்கிறாங்க. பட் இருந்தாலுமே அதுக்கு சொல்யூஷன் வந்துட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு சேவியரா அல்லது அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நபரா ஆண்கள் தான் இருப்பாங்க. ஸோ இதுல ஒரு பெண் இயக்குனர் பெண்களுக்கான பிரச்சனையை பேசினது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி அந்த ஊர் இயல்புல தான் அந்த கதை இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா ரீசெண்டா நான் வந்துட்டு இந்த மகாராஜ்னு ஒரு படம் நெட்ஃபிளிக்ஸ்ல பார்த்தேன். அது ரொம்ப முக்கியமான படம்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. டெலீட் பண்றதுக்குள்ள பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து தூக்குறதுக்குள்ள பாருங்க, ரொம்ப ஒரு முக்கியமான படம்னு சொன்னனால நான் பார்த்தேன். எனக்கு இங்க தமிழ்ல இந்த மாதிரி படங்கள் வந்திருந்துச்சு. மகாராஜால மகாராஜ் அந்த படத்தை பாக்குறப்ப அது
அதுக்கு பேரும் மகாராஜா.
விஜய் சேதுபதி.
டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு படம் தமிழ்ல எடுத்திருந்தாங்க அப்படின்னா இது என்னடா அது அப்படின்ற மாதிரிதான் எனக்கு இருக்கும்.
ஆமா, அதான்.
அது ஒரு முற்போக்கு பேசுற படம் தான், அரசியல் பேசுற படம் தான். ஆனா இயல்பை மீறிய ஒரு படமா இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இது வந்துட்டு வடக்குல இருக்க கதை, அங்க அப்படிதான் இருக்கும், நம்ம இதை வந்துட்டு இதுல இருக்க அரசியலை மட்டும் நம்ம பார்ப்போம் அப்படின்றதுனால நான் அதை எந்த ஒரு விமர்சனமுமே இல்லாம அது இயல்பா இருக்கா இல்லையா இல்ல எதுவுமே தெரியாம நான் அந்த படத்தை பார்த்து அந்த படத்துல சொல்லப்பட்டிருக்க கருத்தை மட்டும் நான் பாக்குற மாதிரி இருக்கு. அது எனக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு பிற மாநில படங்களை நான் பாக்குறது, பிற மொழி படங்களை பாக்குறதுக்கு. அதனால எனக்கு நான் பார்த்த வரைக்கும் இந்த படத்துல எனக்கு எந்த ஒரு நெருடலுமே இல்லை. அண்ட் நிறைய பேர் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் சில பேர் நான் பார்த்த வரைக்கும் இது வந்துட்டு அவ்வளோ சிறப்பான படம் கிடையாது, இதுல சொல்லப்படுற விஷயம் வந்துட்டு அவ்வளோ முக்கியமான விஷயம் கிடையாது, இதை தாண்டி நிறைய பெண்களுக்கு நடக்குது. இந்த விவாதம் வந்துட்டு அயலி அப்பவே வந்துச்சு. நான் அயலியை ரொம்ப முக்கியமான ஒரு சீரீஸா பாக்குறேன் தமிழ்ல. ஏன்னா நான் வேலை பார்க்குற ஸ்கூல்ல அதை போட்டு காமிச்சப்போ அவங்க எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்றாங்க, அவங்களுக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வே கிடையாது. ஏன்னா பீரியட்ஸ்ன்னு பேசினாலே அக்கா பசங்க இருக்காங்க ஷோ அப்படின்னு பேசுற நிலைமையில தான் நம்ம முற்போக்கு மாநிலம், சமூக நீதி மாநிலம்னு சொன்னாலுமே பெண்களோட நிலைமை இங்க அப்படிதான் இருக்கு. பீரியட்ஸ் பத்தி இன்னும் பேச ஆரம்பிக்கல, நாப்கின் பத்தி பேச ஆரம்பிக்கல, இன்னும் என்ன சொல்றது, இன்னும் என்னென்னலாம் நம்ம வடக்க பார்த்து கிண்டல் பண்றோமோ அதெல்லாமே தமிழ்நாட்டிலயுமே இருக்கு. ஸோ நான் அயலியை ரொம்ப முக்கியமான ஒரு சீரீஸா பார்த்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு படம் வர்றப்பவுமே இந்த மாதிரி விவாதங்கள் வரதான் செய்யும். கிரேட் இண்டியன் கிச்சனுமே நம்ம இங்க பேசினப்பவுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கு புரிஞ்சுக்க கூடிய, அதாவது ஒரு பொண்ணு ஒரு வீட்டுல எப்படி இருப்பான்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், எங்க வீட்டுல நாங்க எங்க மனைவிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்துக்களை இங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதாவது சவர்ணா ஃபெமினிசம் இல்லாம ஒரு எளிய மக்களுக்கான ஒரு ஃபெமினிசம் படம் வருதுன்னா அதை நம்ம ஏத்துக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப அயலியை பொறுத்த வரைக்கும் அதுல தலித் பெண்களோட நிலைமையை காட்டப்படலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. எனக்கும் அந்த நெருடல் இருந்துச்சு. ஆனா அதுல என்ன சொல்றது, அது ஒரு ஊர் கான்செப்ட். அவர் எடுத்தது வந்துட்டு ஒரு ஊர் கான்செப்ட். அதுல வந்துட்டு காலனி பெண்கள் இல்ல இருந்திருக்கணும். ஆனா அதுல எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல, நெருடலா தெரியல. ஏன்னா அங்க இருக்க காலனில இருக்க பெண்களுக்கு வந்துட்டு இப்ப மாதவிடாய் சார்ந்த சண்டைக்காரிகள் புக்ல வந்துட்டு ஷாலின் மரிய லாரன்ஸ் எழுதியிருப்பாங்க. அவங்க மேல எனக்கு முரண் இருக்கு, பட் இருந்தாலுமே இல்ல சாரி சொல்லிடுறேன், அவங்க மேல எனக்கு முரண் இருக்கு, இருந்தாலுமே அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. தலித் பெண்களை பொறுத்த வரைக்கும் பீரியட்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு இப்போ எங்க வீட்ல எல்லாம் நாங்க தனியாலாம் இது வரைக்கும் படுத்ததே கிடையாது, எந்த பாத்திரத்துமே தொடாம இருந்தது கிடையாது. ஆனா எங்க ஊர்ல வேற இப்ப வேற கேஸ்ட்ல இருக்காங்களோ இல்ல வேற ஒரு வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த மாதிரிதான் இருப்பாங்க. இப்ப எங்க வீட்டுல ஆண் பிரச்சனை இல்லை, எங்க அப்பா மட்டும்தான், அவர் அதை கண்டுக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. நாங்க எல்லாத்தையுமே புழங்குவோம், எல்லாத்தையுமே தொடுவோம், எல்லாத்தையுமே போட்டு சாப்பிடுவோம். நாங்க 4 பேருமே பெண்கள், அம்மா, நானு, என் 2 தங்கச்சி. அதே மாதிரி இப்ப தலித் வீட்டுல வந்துட்டு இப்ப இந்த வீடு அப்படின்னா அவங்க எங்க போய் படுப்பாங்க? சோ அந்த ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையா இல்ல. இடைநிலை சாதிகளுக்கு இருக்கிற அந்த பீரியட்ஸ் மாதவிடாய் பிரச்சனை தலித் பெண்களுக்கு அவ்வளவா இல்ல. சோ அதை நம்ம இங்க பேசியே ஆகணும். அதை வந்துட்டு சண்டைக்காரிகள் புக்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால எனக்கு அயலில அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா இல்ல. அவர் பேசணும் அப்படின்னா அவர் மேபி அடுத்த படத்துல பேசுவார், அவர் நம்ம தோழர் தான். அந்த மாதிரி இது எதுக்கு இங்க வந்தேன்னா Laapataa ladiesல இருந்து வந்துட்டு. சோ Laapataa ladiesல ஏதாவது பிரச்சனை இருந்தாலுமே மேபி அதை வந்துட்டு நம்ம அது ரொம்ப பெரிய பிரச்சனையா இல்லாதப்போ அதை நம்ம அவ்வளவா சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப மோசமான படம் கிடையாது. அது வந்துட்டு ஒரு பெண்களோட பிரச்சனையை, ஒரு எளிய பெண்களோட பிரச்சனையை பேசியிருக்கக்கூடிய படம். எளிய பெண்களை கேவலமா காட்சி படுத்தி இருந்தா கண்டிப்பா நான் அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அவங்கள ஒரு தைரியமானவங்களா, படிக்க நினைக்கிற ஒரு பெண்ணா, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நினைக்கிற ஒரு பெண்ணா காட்டியிருக்கப்போ நம்ம அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப நம்ம Laapataa ladies சொல்ற மாதிரி சில படங்கள் தமிழ்லயுமே நம்ம கவனிக்கப்படலையோ அதிகமா. இன்னும் சிவரஞ்சனியும் இன்னும் 4
சில பெண்கள்.
இன்னும் சில பெண்கள்.
பெண்களும்லாம் ரொம்ப பேசப்பட வேண்டிய படம். இன்னும் எல்லாரும் பெண்கள் எல்லாருமே அதை கொண்டாடி இருக்கணும். ஆனா யார் கவனத்துக்குமே வரலன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்கு. தமிழ்ல இந்த மாதிரி படங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு, அதையும் கொண்டாடுவோம், பிற மொழி படங்களையும் கொண்டாடுவோம். முடிஞ்ச அளவு எல்லாருமே அரசியல் புரிதலோட எடுப்பாங்கன்னு நம்புவோம். முக்கியமா நான் இங்க இருக்கவங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்ன படம் எடுத்தாலுமே அதை ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கு பண்றதா மட்டும் எப்பவுமே வைக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு பொண்ணும் இருக்கதான் செய்யுது. பொண்ணுங்க வந்துட்டு பொண்ணுங்க முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பொண்ணுங்க பொண்ணுங்களை பத்தி புரணி பேசுறாங்க. ஆனா பொண்ணுங்க ஆண்கள் பெண்களுக்கு பண்ற அளவுக்கு பெண்கள் பெண்களுக்கு பண்றது இல்ல. சோ அதை மட்டும் இங்க இருக்கவங்க நான் ஒரு ரிக்வஸ்டா கேக்குறேன், அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாத எந்த படமா இருந்தாலுமே நான் அதை ஏத்துக்க வந்துட்டு தயாரா இருக்கேன். Thank you.